சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் செய்தியை நீ கேட்டால் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். ஒரு இனிய செய்தியோடு உன் சாயப்பா உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை யாருடன் துவங்கினால் நீ வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று நினைத்தாயோ அவருடன் நான் உன் திருமணத்தை நடத்தப் போகிறேன். சுப முகூர்த்தத்தை குறிக்கலாமா? வா குழந்தையே, உங்கள் திருமணத்தில் இருக்கும் இடையூறை சரி செய்து விட்டேன். உன் கவலையை போக்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை நீ நினைத்த நபருடன் தொடங்கப் போகிறாய். அதற்கு நீ தயாராக இரு குழந்தையே. நான் அனைவரின் மனநிலைமையும் சரி செய்து உன் திருமணத்திற்கு அவர்கள் யாவரும் சம்மதம் அளிக்கும்படி செய்துவிட்டேன். உன் மனக்கவலை தீர்ந்தது. என் குழந்தையே, நீ நிம்மதியாய் வாழப் போகிறாய். சாயப்பா, எப்பொழுது எங்களை ஒன்றாக சேர்க்கப் போறீர்கள் என்று தானே நீ தினமும் அழுது கொண்டே கேட்கிறாய். இதோ அதற்கான சூழ்நிலையை, அந்த மகிழ்ச்சியான தருணத்தை நான் அமைத்து விட்டேன். இதோ இப்பொழுது இந்த பதிவை கேட்கும் அதிர்ஷ்டசாலி குழந்தையான நீ உன் வாழ்க்கை நீ விரும்பிய நபருடன் உன் கரங்கள் இணையும் தருணம் வந்துவிட்டது. இரு வீட்டார் சம்மதத்துடன் சுற்றம் சூழ வருகை தந்து உன் வாழ்க்கை தொடங்கப் போகிறது. உன் எதிர்காலம் எனக்கு தெரியும். அதனால் தான் நான் சொன்னேன் சற்று பொறுமையாக இரு என்று. ஆனால் நீயோ பொறுமை இல்லாமல் என்னை திட்டி தீர்த்தாய் அல்லவா? இதோ உன் சாயப்பா அந்த நேர காலத்தை கொண்டு வந்து விட்டேன். இனியாவது உன் சாயப்பா சொல்வதை கேள். உன் கவலைகள் பறந்தோடும். உன் துன்பம் போய்விட்டது. உன் இன்பம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ உன் குழந்தையாகிய நீ பொறுமை, அனுசரிப்பு, பரிவு, பாசம் என்ற அனைத்தையும் உன்னோடு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் வைத்துக்கொள். அப்பொழுது உன் வாழ்வில் எந்த ஒரு வருத்தமும் உன்னை அண்டாது. உன்னோடு எப்பொழுதும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் என்னிடம் ஒப்படைத்த பிறகு அந்த இடத்திற்கு செல். உனக்கு முன் நான் அங்கே இருந்து உன் வேலையை வெற்றிகரமாக முடித்து தருவேன். உனக்கு இப்பொழுது மகிழ்ச்சியா உன் துணையுடன் உன் சாயப்பாவை காண வருவாயா? உங்கள் இருவனின் மனக்கோலத்தை காண உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். என்னை காண வருவாயா? மகிழ்ச்சியான உன் முகத்தை எப்பொழுதும் நான் பார்க்க வேண்டும். இதுவே என் ஆசையும் கூட. உன்னுடன் நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.